சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ethacthumsei YouTube channel நிர்வாகி திரு காளிதாஸ் அவங்கள தான் சந்திக்க போகிறோம். எப்போவாவது இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து எங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவர் கோயம்புத்தூரில் இருக்கார். சொந்த ஊர் நம்ம ஊராக இருந்தாலும் அவர் அங்கே இருக்கிறதுனால எப்போவாவது ஊருக்கு வரும்போது தான் இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து நம்ம ஏற்படுத்துகிற வழக்கம். அப்படி சந்திப்பு ஏற்படும் போது ஒரு பொது வழியில் நல்ல விஷயங்களை வந்து நம்ம பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த சுச்சுவேஷனில் அவர் சந்தித்த ஒரு சில விஷயங்களை நம்மளோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். அந்த விதத்தில் நம்ம கண்டிப்பாக வந்து கேட்க போகிறோம். இந்து சமய அறநிலையத்துறை சம்பந்தமாக நம்ம விழிப்புணர்வு பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோ பதிவு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் சகோதரர் வந்து ஒரு வழிபாட்டு தலத்துக்கு போயிருக்காங்க. போகும்போது அங்கே நடந்த ஒரு நிகழ்வுகளை நம்மளோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலுக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. வணக்கம் சகோதரர். அந்த நிகழ்வுகளை, அதாவது நீங்கள் எங்கே போனீங்க, என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது சம்மந்தமாக புகார் கொடுத்தீங்களா, எப்போது என்ன நடைமுறை இருக்குது, அதை நம்ம உறவுகளுக்கு நீங்கள் பகிர்ந்துக்குங்க.
இப்போ வந்து நம்ம சொந்த ஊர்லேருந்து வேலை விஷயமா வந்து நம்ம கோயம்புத்தூர் பக்கம் போனதால் சமீபத்தில் வந்து இதே நம்மள மாதிரி ஆர்டிஐ வகுப்புகளை பார்த்து நம்ம மேலே, குறிப்பாக நம்ம ரெண்டு பேர் மேலேயும் ரொம்ப நல்ல அபிப்பிராயத்துக்கு உருவாக்கப்பட்ட சகோதரர் மகேஸ்வரன், கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிறவர் வந்து ரொம்ப நாளாக நம்ம தொடர்பு கொண்டு கண்டிப்பாக சந்திக்கணும்னு சொல்லி ஒரு ரொம்ப கோரிக்கை வச்சதால அவரை சந்திச்சதுக்கப்புறம் அவரோட கொஞ்சம் நட்புறவு வந்து இருவருக்கான நட்புறவு வந்து குடும்ப உறவாக மாற ஆரம்பிச்சு, இரண்டு அவர் வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினரும் நம்ம வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினரும் சந்திச்சு அவங்களுக்குள்ளேயும் ஒரு நட்போட்டத்தை உருவாக்கிட்டாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு போய் எங்கேயாச்சும் போகணும், நம்ம வழிபாட்டு தலத்துக்கு போகலாம் அப்படின்றப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய பண்ணாரியம்மன் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வரலாம். நானும் இதுவரைக்கும் கோயிலுக்கு போனதில்லை. நம்ம முழுவதும் சென்னை ராமநாதபுரம்ங்கிறதால அந்த கோயம்புத்தூர் பக்கம் சகோதரர் சொன்னதால சரின்னு சொல்லி போகலான்னு சொல்லி போயிருந்தோம். நம்ம டிசம்பர் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம அந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லி நான் திட்டமிட்டு அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தோம். போனப்போ நல்ல கூட்டம். கிறிஸ்மஸ் அடுத்த நாள், அதுக்கு முன்னாள் நாள் ஞாயிற்றுக்கிழமைன்றதால நல்ல கூட்டம். அங்கே மொத்த அனைவரும் வந்து இலவச தரிசனத்துக்கு ரொம்ப பெரிய வரிசையில் நின்றுட்டு இருக்கும்போது எல்லா கோயிலையும் இருக்கிற மாதிரி சிறப்பு தரிசனம்னு சொல்லி 15 ரூபா, 30 ரூபா, 50 ரூபான்னு சொல்லி கட்டணம் திட்டமிட்டிருந்தாங்க, ஒவ்வொரு தனித்தனி சிறப்பு பிரிவுன்னு சொல்லி. அதில் நம்ம வந்து 30 ரூபா பிரிவில் போய் சீக்கிரம் பார்த்துக்கலாம்னு சொல்லி 30 ரூபா கட்டணத்துக்கு போகலாம்னு சொல்லி போயிட்டோம். வரிசையில் நின்று 30 ரூபா கட்டணம் ஒரு 5 பேர் போனோம். 5 பேர் கட்டணம் செலுத்திட்டு உள்ளே போய் பார்த்துட்டு அந்த 30 ரூபாய் கட்டணம் செலுத்தி உள்ளே போயிட்டு வெளியில வர வழியா எதிரில், அதாவது வெளியில வர வழி தான், ஆனால் அது உள்ளே வந்து ஒரு 5-5 பேராக ஒரு குழுவாக வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓ,
வெளியேற வழியில உள்ளே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க.
வெளியில வர வழியில உள்ள வந்து
அதை பார்க்கும்போது அங்கே ஒருத்தவங்க அங்கேயே தான் அது பக்கத்துல தான் டிக்கெட் கவுண்டர் வச்சிருக்காங்க. அங்கே ஒரு மகளிர் வந்து ஸ்கேன் பண்ணியிருக்கிறாங்க வாங்கின டிக்கெட் எல்லாமே. அது சரி, நம்மளும் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கே விசாரிக்க அங்கே பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்டால், ஏன்னா எதில் வந்து இருக்காங்கன்னு கேட்கறதுக்கு அவங்க வந்து ஸ்பெஷல் தரிசனம் அப்படின்னு. ஸ்பெஷல் தரிசனம்னா அதான் பிரித்து வச்சிருக்கீங்களே ஏற்கனவே, அதில் கட்டணம் தெரிஞ்சுட்டு அது உள்ளே போகிற வழியாக உள்ளே போக வேண்டியது, வெளியில் வர வழியாக உள்ளே போகிறாங்கன்னா இப்போ என்னமோ நடக்குது இல்லை அது சரியா.
பிரிச்சு வச்சிருக்காங்க.
அதனால அவங்ககிட்ட விசாரிச்சப்ப இல்லை இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது, சீக்கிரம் பார்க்குறாங்க, அங்கே கேட்டால் அவங்க உள்ளே விடுவாங்க. அப்போ வெளியில் அவ்வளோ பேர் சீக்கிரம் பார்க்குறதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா இந்த வழியாக சீக்கிரம் பார்க்குறதுக்கு உள்ளே வராங்கன்னா காரணம் இருக்காதுல்ல, அதுக்கு தனியாக ஒரு கட்டணம் வந்து நிர்வாகி அந்த உள்ளூர் உள்ள கோயில் ஊரில் இருக்கிறவங்க வந்து வசூல் செய்கிறதா சொன்னாங்க. அவங்க எவ்வளோ கேட்கும்போது 100 ரூபா கொடுத்தா ஒரு ஆளுக்கு 100 ரூபா வீதம் உள்ளே போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனே நம்ம யோசிச்சோம், அப்போ இவ்வளோ பேர் நிற்கும் போது 50 ரூபா டிக்கெட் வர பிரித்து வச்சிருக்காங்க, அதுலேயும் 50 ரூபா டிக்கெட்லேயும் அவ்வளோ கூட்டம் நிற்கிது. 50 ரூபா வரிசையில் நம்ம நின்னா விட குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அவங்க உள்ளே போகிறது. அப்படி இருக்கும்போது இந்த 100 ரூபா கொடுத்து நேரடியாக உள்ளே விட்டுறாங்க. இத்தனைக்கும் அந்த கோயிலில் 100 ரூபா தரிசன கட்டணம் கிடையாது, அதிகபட்ச கட்டணமே 50 ரூபா தான் போட்டிருக்காங்க.
கிடையாது.
அப்படி இருக்கும்போது 100 ரூபா கட்டணத்தை அவங்க செலுத்தி உள்ளே போகலான்றப்ப, அதுவும் வெளியேற வழியில் அவங்க உள்ளே விட்டுட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட கேட்ட அந்த டிக்கெட் கவுண்டரில் கேட்கும்போது இவங்க எதுக்கு உள்ளே வராங்க அப்படின்னும் போது, இந்த கேட்குறக்காக நான் உள்ளே நின்ன பார்த்தீங்களா, நீங்கள் எதுக்கு இங்கே நிற்கிறீங்க, நீங்கள் வெளியில போங்க, வெளியில போகிற வழியில எதுக்கு நீங்கள் நிற்கிறீங்க, தொந்தரவு பண்ணாங்க, உள்ளே வெளியில போங்கன்னு சொல்லி நம்மளை துரத்துறாங்க தவிர எதுக்காக அவங்க உள்ளே வராங்கன்றத பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.
கேட்க
நம்ம கேட்ட கேள்வியை திசை திருப்பும் விதமும் அவங்க வேற ஒரு கதையை சொல்லி அவங்க வெளியில அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போதைக்கு சரி நான் போய் உடனே இங்கே கோயிலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை பார்த்து சொல்லலான்றப்ப நம்ம ஏற்கனவே குடும்பத்தோட போயிருக்கோம். குடும்பத்தோட போகும்போதும் எதுவும் பண்ணிடாதீங்க, வாங்க நீங்கள் தனியாக வரும்போது எல்லாம் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி குடும்பத்தை வந்து கூட்டு வந்துட்டாங்க.
ஃபேமிலியில கூப்பிட்டாங்க.
இது நம்ம எங்கே போனாலுமே ஒரு இதை வந்து நம்ம
தவறு நடந்தா நம்ம கண்டிப்பா நம்ம பார்த்துட்டு வர முடியாது.
பார்த்து வந்து நம்ம அங்கேயே கேட்குற மாதிரி, நம்ம எங்கே போனாலுமே ஒரு சம்பவம் இதே மாதிரி ஏதோ ஒரு வகையில் வந்து உருவாயிருது. அது நம்ம நேரமா இல்லை அவங்க நேரமான்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. சரின்னு சொல்லி அங்கே சரி கேட்க வேணான்ற வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஒரு டிக்கெட் கொடுத்தாங்களே, அந்த 30 ரூபா தரிசனம் டிக்கெட் கொடுத்தாங்களா, அதை கீழே போட்டுருச்சு டோல் ஃப்ரீ நம்பர்னு சொல்லி 1800ன்னு சொல்லி ஒரு நம்பர் போட்டுருச்சு. 24 மணி நேர கருத்துக்கள் மற்றும் புகார்கள் சம்மந்தமான தகவலுக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி நம்ம வீட்டில் வந்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். அந்த மறுநாள் வந்து அந்த நம்பருக்கு நிறைய முறை போட்டு பார்த்தேன். காலையில் ஒரு முறை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வச்சுக்கிறேன், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நான் போட்டு போட்டு பார்க்குறேன். Number is busy, number is busy, number is பிஸின்னு தான் சொல்லி வந்துட்டு
இப்போ வரைக்கும் போகுதா இல்ல?
இல்லை இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி முத கொண்டு போடுறேன், நம்பர் is busy.
இல்ல இல்ல இப்போ போடுங்களேன். இப்போ அதான் அந்த நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட?
ஆமாம், இப்போ அந்த டிக்கெட்டே நமக்கு டிஸ்பிளேல போட்டுறோம் இல்லை, அந்த டிக்கெட்டில் போட்டிருந்த நம்பர் பார்த்தீங்கன்னா, டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா toll free number 1800 425 1757 இல்லை, இந்த நம்பர் தான் போட்டிருக்குது டோல் ஃப்ரீ நம்பர்னு சொல்லிட்டு.
okay okay.
இதை வந்து நான் உடனே அந்த இந்து சமய அறநிலையத்துறை அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தேன்.
ம் ம் கொடுத்துருக்காங்க.
அவங்களும் இதே நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. 24 மணி நேர தகவலுக்காகவும் போட்டிருக்காங்க. நிறைய நியூஸ் பேப்பர், நிறைய அதுலேயே மற்ற இது இந்த நம்பர் தொடர்பான நிறைய தகவல் வந்துச்சு. எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் எதுக்காகனா கோயில் உள்ள கருத்தை வேறு ஏதாச்சும் அப்டேட் பண்ணுறதுக்குள்ள வேறு ஏதாச்சும் அவங்களோட பொதுமக்களோட கருத்துக்கள், புகார்கள், இல்லை வேறு ஏதாவது தகவல் தெரிவிக்கணும்னா நீங்கள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிச்சுக்கலாம். 24 மணி நேரம் சேவை அப்படின்னாங்க. ஆனால் 24 மணி நேரம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து உங்களுக்காக
ட்ரை பண்ணுங்களேன்.
18004251757 சரிங்களா?
Sorry, the called number is busy.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். அதாவது பிஸியாக தான் இருக்குது இப்போ நம்பரு.
ரொம்ப பிஸியா இருக்கிற மாதிரி
இல்லை, இதே பிஸி வந்து கிட்டத்தட்ட என்னோட கால் ஹிஸ்ட்ரியில் போனாங்களே தெரிஞ்சிடும் எத்தனை முறை போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு.
இதே ரிசல்ட் தான்.
இது பார்த்தீங்கன்னா கடைசி போன திங்கக்கிழமை, இந்த திங்கள் என்னோட கால் ஹிஸ்ட்ரியோட டிஸ்பிளேல போட்டுரும். நான் போன திங்கள்லேருந்து பார்த்துருக்கேன். எல்லா காலுமே கட் ஆனது பார்த்தீங்கன்னா 3 செகண்டில் தான் எல்லா காலுமே கட் ஆயிருக்கு. போன திங்கக்கிழமை 3:56க்கு, 3:57க்கு, 4:01க்கு, 4:04க்கு, அன்னைக்கு 5:11க்கு, 5:12க்கு, 6:41க்கு, நைட்டு 10:14க்கு, சரிங்களா?
ம் ம்
மறுநாள் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் 1 மணிக்கு, மறுபடியும் புதன்கிழமை 1:50க்கு, எல்லா நாளுமே ஒரே தகவல். என்ன தகவல்னா நம்பர் is busy,
Sorry, the called number is busy.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது வந்து இந்த நம்பரை நம்பி உள்ளூர்னா பரவாயில்ல, வெளியூர் இது வந்து அதிகபட்சமாக எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா ஐயப்பன் கோயில் போகும் பக்தர்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் உதவிகளோ தேவைகளோ தேவைப்பட்டால் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. ஐயப்பன் கோயில்ன்றது தமிழ்நாட்டில் கிடையாது, தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு அடுத்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில்.
ஆமா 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 ஆமா.
இந்த நம்பரை நம்பிய தயவு செய்து அடுத்த மாவட்டத்துக்கு போய் பாதி வழியில நின்றுக்கிட்டு இந்த நம்பரை கூப்பிட்டீங்கன்னா அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்?
ம் ம் நிலைமை என்ன மோசமாயிரும்.
அதாவது மகளிரோ இல்லை வேற ஏதாவது கை குழந்தையோட போயிருக்காங்க. இப்போ ஐயப்பன் கோயிலுன்னு போகிறப்ப கை குழந்தைகள்லாம் நிறைய பேர் கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
இப்போ எந்த உடம்பும் இல்லாத அளவுக்கு இந்த உடம்பு அதிக கூட்டமாக வேற இருக்குதுன்னு சொல்லி தகவல்லாம் நிறைய வந்துருக்குது.
இருக்கு.
அப்படிங்கும்போது இந்த தமிழக மக்கள் வந்து அங்கே போய் ஏதாச்சும் உதவின்னு சொல்லி போகும்போது போகிற வழியில அவங்க ஏதாச்சும் தொடர்பு கொள்ளும்போது இதே எரர் மெசேஜ், இதே பிஸி பிஸின்னு வந்துக்கிட்டு இருந்தா அவங்க வந்து எந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குன்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லை, அதுவும் இல்லாமல் இது அரசு வெளியிட்ட நம்பரு.
நம்பரு. ஆமா.
அப்படிங்கும்போது இதை வந்து நான் போன வாரம் திங்கக்கிழமை முயற்சி பண்ணேன், ஞாயிற்றுக்கிழமை கோயில் போனேன், திங்கக்கிழமை முயற்சி பண்ணேன், அப்படியே இன்னைக்கு வர இப்போ முதற்கொண்டு இதே
ஒரு கால் கூட நீங்க
இதுவரை அவங்ககிட்ட பேசலை, அவங்க மட்டும் தான் என்கிட்ட சொல்றாங்க.
இப்ப புகார் வேற எந்த மாதிரி முறையில கொடுத்துருக்கீங்க? புகார் கொடுத்துருக்கீங்களா?
ஆனா நம்மளோட நோக்கம் வந்து இந்த தகவலை வந்து நிர்வாகத்துக்கு தெரிவிக்கணுன்றதான் நம்மளோட நோக்கம். அதனால சரி, அரசாங்கத்தை நம்பினா வேற வழி இல்லை, அரசாங்கம் நம்மளை ஏமாத்திச்சுன்ற ஒரு இதோட சரி அந்த கோயிலோட தனியாக இணையதளம் இருக்கான்னு சொல்லி முயற்சி பண்ணப்போ அந்த கோயிலுக்குன்னு தனியாக ஒரு இணையதளம் இருந்துச்சு. பண்ணாரியம்மன் கோயில் இந்த இந்து அறநிலையத்துறை வெப்சைட்லேயே கீழே கோயிலுக்கான வெப்சைட்டும் காட்டுது.
இந்து அறநிலையத்துறை வெப்சைட்ல போய் வெப்சைட். சரி
நம்ம அந்த கோயிலோட வெப்சைட்டில் நம்ம போய் பார்த்தப்ப அந்த கோயிலோட மெயில் ஐடி இருந்துச்சு, கோயிலுக்குன்னு ஒரு ஃபோன் நம்பர் இருந்துச்சு, லேண்ட்லைன் நம்பர்.
சரி சரி.
சரின்னு சொல்லி அந்த கோயிலோட லேண்ட்லைன் நம்பர் நம்ம தொடர்பு கொள்ளும்போது அதுவும் பிஸி பிஸின்னு தான் சொல்லி இருந்துச்சு. கடைசி ஒரு 5-6 முறை முயற்சி பண்ணதுக்கப்புறம் ரிங் ஆனிச்சு. அப்போ யாரும் எடுக்கலை. சரின்னு சொல்லி விட்டாச்சு. இருந்தாலும் இதை எப்படியாச்சும் தெரியப்படுத்துன்றதுக்காக ஃபோன் மூலமாக நமக்கு சரியாக வரல, அதனால் மின்னஞ்சல் மூலமாக தெரியப்படுத்தலாம்னு சொல்லி மெயில் போட்டாச்சு.
மெயில் போட்டீங்க.
நம்ம இந்து சமய அறநிலையத்துறையோட கமிஷனர் அந்த வெப்சைட் இருக்குல்ல, அந்த இந்து சமய அறநிலையத்துறை வெப்சைட்லேயே அந்த கமிஷனோட மெயில் ஐடி இருக்குது, அரசு மெயில் ஐடி. அதுவும் ப்ளஸ் இந்த பண்ணாரியம்மன் கோயில் வெப்சைட்டோட அந்த அந்த நிர்வாகத்துறையோட மெயில் ஐடி இருக்குது. இது வந்து ஜிமெயிலு, அது அரசாங்க மெயில். அது அந்த ரெண்டு மெயில் ஐடியை வச்சு நான் தனியாக ஒரு மெயில் போட்டேன். அந்த மெயிலை நம்ம டிஸ்பிளேல வச்சுருவோம்.
ம்
அதை நம்ம டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிட்டேன். எந்த தேதியில் நான் அந்த மாதிரி வந்தேன், என்ன பர்பஸ்க்காக வந்தேன், என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம அதில் வந்து ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக சொல்லியாச்சு. அது அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து எந்த ரிப்ளையும் வரல. சரின்னு சொல்லி நம்ம மறுநாள் மறுபடியும் அதே மெயிலில் வந்து இதை வந்து எனக்கு நீங்கள் இந்த மாதிரி ரிசீவ் பண்ணிவிட்டு எனக்கு அக்னாலஜாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது நம்ம மெயில் அனுப்பின ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நமக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு.
ம்
ஒரு பண்ணாரியம்மன் கோயிலேருந்து பேசுகிறோம், இது மாதிரி நீங்கள் ஒரு மெயில் போட்டுறீங்க, இது சம்மந்தமாக வந்து எங்கள் சூப்பரண்ட் மேடம் உங்கள்கிட்ட டீட்டெயில் கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மெயில் வந்துச்சு. சரின்னு சொல்லி நம்ம அவங்ககிட்ட பேசும்போது என்ன தகவல் வேணும்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது, இது மாதிரி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க, என்ன நடந்துச்சு சார், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது நம்ம சொன்னோம், இந்த மாதிரி நான் தகவலுக்காக வந்தேன், வரும்போது எனக்கு இது ஒரு கூட்டம் இருந்துச்சு, இந்த மாதிரி வெளியில் போகிற வழியாக மக்கள் உள்ளே வந்தாங்க, இது வந்து எந்த இதுவுமே கிடையாது, இது டிக்கெட்டும் கொடுக்கல எதுவும் கொடுக்கலன்னு சொல்லும்போது, இல்லை சார் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னா, இல்லை கண் கூட நான் பார்த்துருக்கேங்க, அந்த சரௌண்டிங்கில் சிசிடிவி இருந்தால் எடுத்து பாருங்கன்னு சொன்னேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன டைம் நீங்கள் மென்ஷன் பண்ண 1:50 மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, 1:50 நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, ஆனால் நாங்கள் 1 மணிலேருந்து அந்த 2 மணி வரை அந்த டைம் ஸ்லாட் நாங்கள் ஏற்கனவே சிசிடிவியில் பார்த்துட்டோம் சார், அந்த மாதிரி சம்பவம் எதுவும் நடக்கலை சார். நான் என்ன சொன்னேன், சிசிடிவி இருக்குதுன்னு தெரிஞ்சு எப்படிங்க அந்த இடத்துல காசு வாங்குவாங்க, அது வந்து தினமும் அந்த இடத்துல அவங்க புழங்கக்கூடிய இடம் அது. அப்படி இருக்கும்போது சிசிடிவி இருக்குன்றப்ப அப்போ சிசிடிவி இருக்குது, யாரும் லஞ்சம் வாங்கலன்னு சொல்லி இந்த மாதிரி எதுவுமே வரலையே. பல அரசு அலுவலகங்கள் வந்து எல்லா அலுவலகமுமே சிசிடிவி இருக்குது, ஆனால் இன்னும் லஞ்சம் ஒழிஞ்ச பாடு இல்லையே. அப்படின்னா அதுக்கு தெரியாமல் வேற எங்கேயோ ஒரு இடத்துல வேற ஆள் மூலமாவோ இதில் வேற ஏதோ வழியிலேயே அவங்க பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம்
அதை அவங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் இல்லை சார், அது அதாவது அரசு ஊழியர்களோ அரசு அதிகாரிகளோ யாராச்சும் முன்னாடியே வர மாதிரி இருந்தால் சொல்லுவாங்க, அதனால அவங்கள மட்டும் தான் சார் நாங்கள் அந்த மாதிரி விடுவோம், அந்த வழியில நாங்கள் விடுவோம்.
அந்த வழியில.
நான் தான் கேட்டேன், அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை 5-5 பேரா எப்படிங்க அரசு ஊழியர்கள் வருவாங்க அப்படின்னு பிளான் பண்ணி வராங்களாங்க அப்படின்னு.
உள்ளே வராங்க, வெளியில் போகிற வழியாக உள்ளே வராங்க பப்ளிக்கு.
சரிங்க.
கேட்டு அங்கே விசாரிச்சதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, 100 ரூவா கொடுத்தா ஒரு ஆளுக்கு 100 ரூவான்னு சொல்லி வாங்கிட்டு உள்ளே விடுறாங்க இந்த பக்கம் அப்படின்றாங்க.
அப்படின்னு யார் சொன்னாங்கங்க?
அப்படி வாங்கிட்டு தான் உள்ளே விடுறாங்க. அப்போ அந்த வழியில் விடணும்னு அவசியமே இல்லையே. அது லைனாக வராங்க.
இல்லை இல்லை, அப்படி யார் சொன்னாங்கங்க?
இப்போ அங்கே பப்ளிக் தான் சொல்கிறாங்க, பப்ளிக் தான் சொல்கிறாங்க.
அப்படி யார் சொன்னாங்க? இல்லை நீங்கள் கொடுக்க ஆஹா காசு கொடுத்து நீங்கள் பார்த்தீங்களா?
100 ரூவா கொடுத்தா ஒரு 100 ரூவா வாங்கிட்டு தான் போகிறாங்க. நான் 30 ரூபா லைனில் தாங்க வரேன். வரும்போது அவங்க எதிரில் வராங்க, உள்ளே வராங்க.
சரிங்க. இல்லை சரிங்க.
நான் வெளியில் போகிற வழியாக அவங்க உள்ளே வராங்க.
ம் உள்ளே வர்றவங்க சொல்கிறாங்களா?
எதுக்கு இந்த பக்கம் வராங்க? ஆமாம், உள்ளே வரவங்க சொல்கிறாங்க.
பப்ளிக் வந்து அப்போ வெளியில் போகிற வழியாக வெளியில் தானே போகணும், உள்ளே வரணும்னு அவசியம் இல்லையே.
ஆ ஆ
உள்ளே வந்து சாமிக்கிட்ட தான் போகிறாங்க நேராக.
சரிங்க.
ஒன்று யாராச்சும் தெரிஞ்சவங்க பழக்கமானவங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க விடுவாங்க, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் நடக்கணும்.
ஆ ம் ம்
இல்லை இவங்ககிட்ட கேட்டது அவங்க அந்த வழியாக போகிறவங்களே சொல்கிறாங்க, இல்லை சார் 100 ரூபா கொடுத்தா இந்த பக்கம் சீக்கிரம் போய் பார்க்குறதுக்கு விட்றாங்க, ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அது.
சரி, அவங்களுக்கு ஏதாவது ஜிஓ இருக்குதா, இல்லை உங்களுக்கு சர்க்குலர் வந்திருக்கா, அரசு ஊழியர்கள் வந்தால் எக்ஸிட் வழியில் வெளியேறும் வழியில் 5-5 பேரை உள்ளே அனுப்புங்கன்னு சொல்லி உங்களுக்கு அரசு ஆணை ஏதாச்சும் விட்டுருக்குதா, குறிப்பாணை ஏதாச்சும் இருக்குதா, இல்லை வேற ஏதாச்சும் உங்களுக்கு வந்து சர்க்குலர் ஏதாச்சும் ரிலீஸ் பண்ணிருக்காங்களா ஏதாச்சும்? இல்லை சார், அந்த மாதிரி எதுவும் இல்லை சார். அப்புறம் எப்படிங்க அந்த மாதிரி விடுறாங்க? அவ்வளோ கூட்டம் இருக்கும்போது எதுக்குங்க அந்த மாதிரி விடணும்? அதுவும் கட்டணம் வந்து அங்கே இருக்கிற எல்லாட்டையும் கேட்குறேன், கூட்டம் அதிகமானாலே இதே வேலையாக போச்சு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கும்பிட்றாங்க. என்ன சரி சார், இன்னொரு முறை வேணால் செக் பண்ணுறோம், வேணா உங்களுக்கு வேணால் சம்மன் அனுப்புகிறோம் சார், உங்கள் அட்ரஸ் கொடுங்க, உங்களுக்கு சம்மன் அனுப்புகிறோம், நீங்கள் டேரெக்டாக வாங்க என்கொயரி பண்ணலாம் சார். இல்லைங்க, நீங்கள் எனக்கு சம்மன் அனுப்புனதுக்கு நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக செக் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் நான் வேணால் ஆர்டிஐ ஃபைல் பண்ணி விட இந்த மாதிரி அரசு அனுமதி ஏதாச்சும் இருக்குதான்னு சொல்லி நான் கேட்குறேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட பேசுங்க, நான் அட்ரஸ் தரேன், நீங்கள் சம்மன் அனுப்புங்க, நானும் வரேன். ஆனால் வேலை நாளில் என்னால் வர முடியாது, நான் ஆஃபீஸ் போகணும், சனி ஞாயிறுல கூப்பிடுங்க, நான் எப்போனாலும் வரேன்னு சொன்னேன்.
ம்.
சரி சார், நாங்கள் சூப்பரண்ட்டை பேசிட்டு சொல்கிறோம் சார் அப்படின்னாங்க. அதாவது சம்பவம் நடந்திருக்கு நமக்கும் நல்லா தெரியுது, அந்த சுற்றி இருக்க எல்லாருக்குமே பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் நம்ம மேலே கொண்டு போகும்போது அதை ஏற்றுக்கிற இதை வந்து தெரியாத மாதிரி அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க.
அவங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரியே.
ஆனால் அந்த மேடம் வந்து இந்த மெயிலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற விதமாக உடனே ஃபோன் அடித்து என்ன தகவல்ன்றதை கேட்டு ஒரு 3-4 முறை நம்மளுக்கு தொடர்ந்து தொடர்பு கொண்டாங்க.
ஓ சரி சரி சரி.
அதுவே பெரிய விஷயம். அதாவது நீ நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறியா இல்லையோ, பார்த்த உடனே உடம்பு சரியில்லையா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறதே ஒரு பெரிய.
கேட்குறது உண்மை
அது மாதிரி இப்போ இருக்க சூழ்நிலை அரசு அலுவலகங்களிலிருந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் வரதே பெரிய விஷயமா இருக்குது.
பெரிய விஷயம். உண்மைதான் உண்மைதான்.
அந்த வேலை நடக்குதோ இல்லையோ அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாங்க, நம்ம கேட்குற பதில் சொல்லிட்டாலே அதுவே பெரிய வெற்றி ஆயிடுது இப்போ.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிங்கும்போது அந்த ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய பண்ணாரியம்மன் கோயிலில் உள்ள அந்த சூப்பரண்ட் மேடம் என்கிட்ட பேச சொன்னவங்க, அவங்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உடனே கூப்பிட்டு என்கிட்ட பேசினதுக்கப்புறம் சிசிடிவியை செக் பண்ணாமல் அவங்க முன்னாடியே சிசிடிவியை செக் பண்ணிட்டு என்கிட்ட கூப்பிட்டாங்க.
ம்.
அந்த கொஞ்சம் ப்ரோஆக்டிவாக அவங்க செயல்பட்டதுக்கு அவங்களோட பணிக்கும் வாழ்த்துக்கள். பொதுமக்கள் யாராக இருந்தாலும் தயவு செய்து இந்த மாதிரி கோயிலுக்கோ, அது வந்து பொதுவாக நம்ம போகிறது வந்து ரோட்டில் இல்லை வேற ஏதாச்சும் பஸ் ஸ்டாண்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நம்ம புகார் பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம முத முறையாக நம்ம ஒரு கோயிலில் ஒரு பிரச்சனை, நம்ம நிம்மதியாக இருக்கணும்னா அங்கேயே போகிறோம், அங்கேயே நிம்மதி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறது அது.
கண்டிப்பா
அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாக பொதுமக்கள் யாராக இருந்தாலும் தாராளமாக அந்த அரசு அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய எந்த கோயிலாக இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெப்சைட் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
பெரும்பாலும் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்து அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லை அந்த கோயில் உள்ளுக்குள்ளேயே வளாகத்திலே கண்டிப்பாக அலுவலகம் இருக்கும், அதில் உதவி ஆணையர் யாராச்சும் ஒருத்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க.
அதை புகார் கொடுக்கறதுக்கான
கண்டிப்பாக நீங்கள் அவங்கள போய் தெரியப்படுத்துங்க. நீங்கள் தெரியப்படுத்தப்பட்டதை அவங்களுக்கு வந்து ஒரு அச்ச உணர்வு வரும், அடுத்த வாட்டி வேற ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோ. இப்போ இது தூரம் அவங்க என்னன்னா இவரை நம்மளே யாராச்சும்
இந்த கேள்வின்னு ஒண்ணு கேட்டா தானே தவறுன்னு ஒண்ணு குறைக்கப்படும், நிறுத்தப்படுங்கிறத விட குறைக்கப்படும்.
கண்டிப்பாக நீங்க பார்த்துட்டு பார்த்துட்டு போனீங்கன்னா அலுவலர் என்ன நினைப்பாங்கன்னா, யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல பண்ணா பார்த்துக்கிறோம்னு சொல்லி அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஒரு 2 பேர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அடுத்த வாட்டி யோசிப்பாங்க அதை பண்றதுக்கு. அதனால நீங்க தயவுசெய்து இந்த நம்பரை இனிமேல் நம்பாதீங்க, நீங்க நேரடியாக போய் பேசிருங்க. அரசு அலுவலர்கள் இந்த இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர் யாராவது இதை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அந்த நம்பரை நீங்களே டயல் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கே தெரியும். ஒருவேளை உங்க நம்பர் மட்டும் போதான்றதுன்னு தெரியல. அது இது சந்தேகன்றக்கா என்னோட நெட்வொர்க் வோடஃபோன்
தெரியல. இல்ல, இதுல இருக்க ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அதை தயவுசெய்து முன் வந்து அதை சரி பண்ணுங்க.
நிவர்த்தி செஞ்சிருக்காங்க, சரி பண்ணுங்க. ஏன்னா இதை நம்பி நிறைய பேர் வந்து எமர்ஜென்சி வேற வழியே இல்லைன்னா இங்கே கூப்பிடலான்றப்ப இந்த நம்பரும் நான் பிஸியா இருக்கேன்னு சொல்லிட்டா வேற வழியே இல்லை. அது கண்டிப்பா எங்களோட ரெண்டே கோரிக்கை, இந்த நம்பரை சரி பண்ணுங்க. ஒன்று ஒன்று கோயில் ஏதாச்சும் பிரச்சனைனா பார்த்துட்டு வெளியில வந்துடாம நல்லது நடக்கணும்னு நீங்க கோயிலில் வேண்டிக்க போறீங்கன்னா அந்த கோயிலில் ஏதாச்சும் நல்லது நடக்கணும்னா நீங்க போய் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை பார்த்து நீங்க உங்களோட குறைகளை நீங்க நிவர்த்தி செய்யுங்க.
கண்டிப்பா. நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
நீங்க
நேரம் வந்து சகோதரர் தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. இதுல எங்களுக்கு வந்து எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த அறநிலையத்துறை பிடிக்கும் இல்லை மற்ற மதத்தை தான் பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது. அரசாங்க சம்பந்தப்பட்ட எந்த ஒரு அலுவலகத்திலேயோ அதிகார அமைப்புலையோ தவறு நடக்குது அப்படின்னா அதை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வா பண்ணக்கூடிய ஒரு பொது தளத்துல நம்ம வந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தான் நம்ம இதை குறித்து வந்து பேசுவோம்.
சுட்டி காட்ட
ஏன்னா ஒருவேளை இந்துக்களை மட்டுமே டார்கெட் பண்ணி பேசுறாங்க அப்படிங்கிற மனநிலை வந்துடக்கூடாது.
அனுப்பப்பட்ட எந்த இடத்துல எந்த குறைகளா இருந்தாலும் நம்ம தாராளமா நம்ம அதை
தாராளமா அதை வந்து நம்ம வந்து விழிப்புணர்வு பண்ணிக்க விரும்புகிறோம். ஸோ இந்த ஃபோன் நம்பரை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கம். ரெண்டாவது, தவறு நடந்தால் அங்கே வந்து மக்கள் வந்து தங்களுடைய புகார்களை முன் வந்து அரசுக்கிட்ட கடத்தணும், அப்போ தான் சரி பண்ண முடியுங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த பதிவு. கலந்து கொண்டு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.